மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from 65 lakhs.
நாடு படுமோசமாக போய்விட்டது. கயவர்களின் சொர்க்கமாக தமிழ்நாடு இருக்கிறது.
ஏய், ஓடி வராங்கடா டேய்.
Rascals paradise.
இல்லை, இவ்வளவு பெரிய விமர்சனம்,
கடுமையான விமர்சனம் பண்ணுங்க. ஒரு பெண், 4 பெண்கள் சேர்ந்து இந்த மாமல்லபுரத்திற்கு தனியாக போய்விட்டு வர முடியாது. ஒரு பெண் பல்கலைக்கழகத்தில் ஒழுங்காக படித்து விட்டு வீடு போய் சேர முடியாது. இது என்ன ஒன்றா ரெண்டா நடக்கிறது? முதலில் உன்னுடைய ஆட்சி பாதுகாப்பான ஆட்சியா என்பதுதான் கேள்வி.
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பா இருக்குங்கிறது தான் முதலமைச்சர்
இருக்கிறதா என்று பார்ப்போம். இருக்கிறதா என்று பார்ப்போம். எதுக்காக பொது இடத்துல கொடி கம்பம் நாட்டக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் சொன்னது? அதே காரணத்திற்காக காரில் கொடி கட்டக்கூடாது என்று சொல்ல வேண்டும். எல்லா கொடிகளையும் அகற்றி விடும். ஆளுங்கட்சியினுடைய கொடி என்கின்ற காரணத்தினால் போலீஸ்காரன் அதை மறிக்க மாட்டான் என்பதுதான் அடிப்படை.
அடையாளம் தானே திமுக.
அடையாளம் எதுக்கு? நீ திமுகவாக இல்லை, நான் சொல்றேன், அவனையும் எடுக்க சொல்லு.
தவெக முதல் கொண்டு கட்டுறாங்களே.
அவன் முட்டாள்தனமாக கட்டுகிறான். இவனுடைய நோக்கம் என்ன என்றால் போலீஸ் அதிகாரத்திலிருந்து தங்களை மீட்டுக் கொள்வது.
ஆனா கொடி கட்டினா விட்டுருவோமா அப்படின்னு காவல்துறை கேட்கிற வீடியோக்களும் சமூக வலைதளங்களை வந்திருக்குல்ல.
எல்லாவற்றிலும் ஆளுங்கட்சிக்காரன் ஞானசேகரன் யார்? அண்ணா பல்கலைக்கழகத்தில் கற்பழித்தவன் கட்சிக்காரன். ஏனென்றால் அவன் 20 வழக்கில் சம்பந்தப்பட்டவனை இரவு படுப்பதற்கு வீட்டுக்கு அனுப்பி விடுகிறார்கள். அவனை லாக்கப்பில் வைப்பதில்லை.
எங்க தப்பிக்கிறாங்க தப்பிக்கிறாங்க தப்பிக்கிறாங்க. ஞானசேகரன் தப்பிச்சாரா? இல்ல இல்ல, சிறையில தானே இருக்காரு.
ஒரு பெண் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பத்திரம் இல்லை. மாமல்லபுரத்துக்கு போகிற வழியில் அவள் பத்திரமாக இல்லை. என்னோடு வராதே என்று சொன்னால் அவள் ரயிலில் தள்ளப்படுவாள். பெண்கள் இந்த ஆட்சியில் அச்சமில்லாமல் வாழக்கூடிய நிலை இல்லை. ஆகவே நான் சொல்லுகிறேன், ஸ்டாலின் ஆட்சி முடிவது வரையிலும் பெண்கள் தன்னந்தனியாக எங்கும் போகக்கூடாது.
கொடி இருக்குங்கிறதுக்காகவே இது எல்லா பழியும் தூக்கி திமுக மேல போடுறது சரியா இருக்கு. வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pazha Karuppiah அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம் சார். இந்த ECRல நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்க. ரெண்டு காருக்கு நடுவில் ஒரு ஃபேமிலி, உள்ளுக்குள்ள பெண்கள்லாம் இருக்காங்க, கதற வீடியோ. அதில் முக்கியமாக கொடி போட்ட ஒரு கார் அப்படிங்கிறது தான் அங்கே பேசுபொருள் ஆகியிருக்கு. அந்த குற்றவாளிகள் தொடர்பான சிசிடிவி அவங்க அந்த காரை ட்ராக் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் கண்டுபிடிக்கிறதுல சிக்கல் இருக்குன்ற மாதிரி காவல்துறை இன்னைக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. எதிர்கட்சிகள் அண்ணாமலை, எடப்பாடி எல்லாமே கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப நாடு படுமோசமாக போய்விட்டது. கயவர்களின் சொர்க்கமாக தமிழ்நாடு இருக்கிறது. இவர் என்னென்னவோ சொல்கிறார், நாங்கள் வந்து பொருளாதார நிலையில் என்னவாக இருக்கிறோம், அதுவாக இருக்கிறோம், காலை பலகாரம் கொடுக்குறோம் என்றார். பொருளாதார நிலை ஏறுவதற்கு நீ காரணம் இல்லை, அது மார்க்கெட் எக்கானமி காரணம். அது அந்த பொருளியல் நிலையை நோக்கி மன்மோகன் திருப்பி விட்ட பிறகு தங்களை தாங்களே எல்லாவற்றையும் ஒழுங்கு, அதுதான் காரணமே தவிர, ரெண்டாவது உயர்கல்வியை நோக்கி எம்ஜிஆர் கொண்டு வந்து விட்ட காரணத்தினால் பிறகு அந்நிய செலாவணி நமக்கு கூடுதலாக, இதெல்லாம் உனக்கு எந்த வித பங்கும் கிடையாது.
ஒரு பிராமண அமைப்பு காலை பலகாரம் போட்டு கொண்டு வந்தான் இங்கே. சும்மா அவன் நன்கொடையா தர்மத்துக்கு அவன் பெரும்பணம் திரட்டி எல்லா பிள்ளைகளுக்கும் சோறு கொடுக்குறேன் என்று காலையில் பலகாரம் கொடுக்குறேன் என்று கொடுத்தான். அவனை பிடிச்சி விரட்டி விட்டுட்டு அவன் நல்ல வேலை செய்கிறான், இது நம்ம அரசியல் ரீதியாக செய்ய வேண்டிய வேலை என்று அவன் வெள்ளைப்பூடு போட்டான். வெள்ளைப்பூடு போடலை, வெங்காயம் போடலை என்று சொல்லி அவனை விரட்டி விட்டு விட்டு இவர்கள் எடுத்துக்கொண்டார்கள்.
அக்ஷய பாத்திரம்
அவன் செய்ததுவோ மீதி செய்வதற்கு உனக்கு 100,000 இருக்கிறது, எதற்கு அவனை போயிட்டு விரட்டுகிறாய் என்று கேட்கிறேன். பெரிய வெங்காயமும் பெரிய வெள்ளைப்பூடும் தான் இப்போ கிழித்து விட்டது.
இல்ல, அது ஒரு தனியார் நிறுவனம் தானே, அதான் அரசே எடுத்து நடத்துறது இன்னும் கொஞ்சம் கவனம் இருக்கும்ல.
நீ இல்லை இல்லை, அதெல்லாம் அவன் செய்யட்டும், செய்தது போக மீதி நடத்து. அது எதுக்கு நீ வந்து இதுக்கு பொது பணத்தை செலவழிக்கிற? மருத்துவமனை போதுமான அளவு இல்லை, அங்கே மருந்துகள் போதுமான அளவு இல்லை, கல்வியில் இன்னும் எத்தனையோ செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்குது. 7000 பேரை டெம்பரரியாக 25 வருஷமாக வச்சுருக்க வெக்கம் கட்டவன். அதை விட்டுவிட்டு வந்து அவன் போய் பூண்டு போடலை வெங்காயம் போட்டான் என்று சொல்லி கொடுத்துருந்தான். அது போக மிச்சத்தை செய், அது வரையிலும் மிச்சம் தானே. பல பேர் பொதுவாக தன்னார்வ நிறுவனங்களே பல காரியங்களை செய்துவிட்டால் அரசுக்கான சுமை குறையும், வேறு முக்கியமானவற்றில் அதை செலுத்த முடியும். அது போட்டு இந்த இவர்களுக்கெல்லாம் ஒரு புத்தியும் கிடையாது, அதை சொன்னாலும் அவர்களுக்கு புரியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுது இந்த நாட்டினுடைய பெரிய பிரச்சனை இது கயவர்களின் சொர்க்கம் என்று நான் சொல்கிறேன். ராஸ்கல்ஸ் பாரடைஸ்.
இல்ல, இவ்வளவு பெரிய விமர்சனம் வைக்கணுமா?
கடுமையான விமர்சனம் பண்ணுகிறேன். ஒரு பெண், 4 பெண்கள் சேர்ந்து இந்த மாமல்லபுரத்திற்கு தனியாக போய்விட்டு வர முடியாது. ஒரு பெண் பல்கலைக்கழகத்தில் ஒழுங்காக படித்து விட்டு வீடு போய் சேர முடியாது. இது என்ன ஒன்றா ரெண்டா நடக்கிறது? ஒரு பெண் சொல்லுகிறாள், நான் உன்னை காதலிக்கவில்லை, நீ என் பின்னால் வராதே, என்னுடைய பெற்றோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், நீ வேறு சமூகம் நான் வேறு சமூகம், எனக்கு உன் மீது உடன்பாடு இல்லை, என் பின்னால் வராதே என்று சொன்னால் நீ என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உன்னை ரயிலில் தள்ளுவேன் என்று தள்ளுகிறான். அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒன்று ரெண்டு தான் ஒழுங்காக வழக்குக்கு போய் வெகு வேகமாக வழக்குகள் நடந்து வெகு வேகமாக முடிவுகள் எழுதப்படுகின்றன. மற்றவையெல்லாம் காலங்காலமாக இழுத்து கொண்டு திரிந்து இந்த அரசாங்கம் போய்விடுவான், அந்த போலீஸ் அதிகாரி போய்விடுவான். இப்படிப்பட்ட நீதி தான் நம்முடைய நாட்டு நீதி. முதலில் உன்னுடைய ஆட்சி பாதுகாப்பான ஆட்சியா என்பதுதான் கேள்வி.
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பா இருக்குங்கிறது தான் முதலமைச்சர்ல இருந்து காவல் அதிகாரிகள் வரைக்கும் எல்லாம் சொல்றாங்க.
இருக்கிறதா என்று பார்ப்போம், இருக்கிறதா என்று பார்ப்போம், ஒவ்வொன்றாக பார்ப்போம். 4 பெண்கள் பத்திரமாக ஒரு காருக்குள் போய் ஒரு மாமல்லபுரத்துக்கு போய் வர முடியாது. எவனாவது ஒருவன் கொடி கட்டி கொண்டு வருவான். கொடி கட்டியவன் திமுக காரனாக இருந்தாலும் சரி, அயோக்கியன் கொடியை பயன்படுத்தி கொண்டாலும் சரி. நான் இப்பொழுது ஒன்று புதிதாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உயர்நீதிமன்றம் கொடிக்கம்பங்களையெல்லாம் அகற்ற வேண்டும் என்று உத்தரவு போட்டது. ஏனென்றால் பொது இடங்களிலே இவற்றையெல்லாம் வைப்பது தேவையில்லாது, எல்லாரும் கொண்டு வந்து ஊன்றுகிறார்கள். அவன் அவன் சொந்த இடம் வாங்கி கொடிக்கம்பத்தை ஊன்றிக்கொள் என்று சொல்லிவிட்டான் உயர்நீதிமன்றத்தில். அதனாலே அது எவ்வளவு முக்கியமோ அதற்கு இணையான முக்கியம் எந்த காரிலும் கொடி கட்டக்கூடாது. ஆளுங்கட்சியினுடைய கொடி என்கின்ற காரணத்தினால் போலீஸ்காரன் அதை மறிக்க மாட்டான் என்பதுதான் அடிப்படை. ஒருத்தன் கொடியெல்லாம் யாரும் பழைய காலத்தில் நான்லாம் கட்சியிலேருந்து ஆளுங்கட்சியாக இருக்கின்ற காலத்தில் கூட கொடி கட்டி கொண்டு திரிவதில்லை. ஏன் திரிவதில்லை என்றால் ஒரு கரைக்காக கட்டியிருப்போம், அது வேற. ஏன் பொதுவாக கட்டுவதில்லை என்றால் அது நியாய தப்பாக நடப்பதற்கான காலப்போக்கில் இப்படி வந்து விட்டது.
இல்ல, அது ஒரு அடையாளம் தானே, திமுகன்னு இல்ல. இப்ப வந்த தவெக முதல் கொண்டு கட்டுறாங்களே.
அடையாளம் எதுக்கு? நீ திமுகவாக இல்லை, நான் சொல்கிறேன், அவனையும் எடுக்க சொல்லு. அவன் முட்டாள்தனமாக கட்டுகிறான். இவன் கட்டுவதற்கு பொருள் இருக்கிறது, அவன் கட்டுவதற்கு ஒரு பொருளும் இல்லை. இவனைப் போல நம்முடைய கொடியும் மக்களுக்கு பரப்பப்பட வேண்டும், பழக்கப்படுத்த வேண்டும் என்று செய்கிறான். பழக்கப்படுத்துவதற்கு பல வழிகள் இருக்கின்றன. இவனுடைய நோக்கம் என்ன என்றால் போலீஸ் அதிகாரத்திலிருந்து தங்களை மீட்டுக் கொள்வது. போலீஸ் பளிச்சென்று நம்முடைய வண்டியை நிறுத்தி விடாதவாறு, நம்ம நிறுத்தி விட்டாலும் நான் இன்னாள், ஓ போங்க, இதுதான் நடக்கிறது.
ஆனா கொடி கட்டினா விட்டுருவோமா அப்படின்னு காவல்துறை கேட்கிற வீடியோக்களும் சமூக வலைதளங்கள்ல வந்திருக்குல்ல, அதையும் நம்ம பாக்குறோம்.
கேட்கின்ற வீடியோக்களும் என்று சொல்லுகின்ற போதே அப்படியும் கூட இன்னும் கொஞ்சம் மீதம் இருக்கிறது போல இருக்கு சொரணை என்று.
இல்ல இல்ல நீங்க
அதெல்லாம் இல்லை. எதற்காக கொடி கட்டுகிறான்? ஆளுங்கட்சி கொடியை எவனும் விடாமல் கட்டுவதனுடைய நோக்கம் என்ன? போலீஸிலிருந்து தனி சலுகையை பெற வேண்டும், அவருடைய பார்வைக்கு அப்பாற்பட்டவர், we are above law என்று திமுக காரன் ஒவ்வொருவரும் சொல்ல விரும்புகிறான். முதலமைச்சர் மட்டுமல்ல, ஒரு சாதாரண செயலாளராக இருக்கின்றவனும் சொல்ல விரும்புகிறான், we are above law, don't stop us என்று அவனுடைய கருத்து. இந்த பழக்கத்தை போக்க வேண்டும். நீதிமன்றம் தான் போக்க முடியும். எந்த ஒருவனும் கொடி கட்ட வேண்டிய தேவையில்லை. கொடியை மக்களிடம், உன் கருத்தை சொல்லு, மக்களிடம் போ. இதுக்கு எதுக்கு கொடியை கட்டி கொண்டு இந்த அடையாளத்தின் மூலம் ஒரு சலுகையை அடைவதற்கோ அல்லது அத்துமீறலுக்கோ பயன்படுத்துகிறாய் என்று நான் சொல்கிறேன். அது ஒரு பக்கம்.
ஆனா இந்த விவகாரத்துல
இந்த கொடியை கட்டி கொண்டு ஒருவன் பெண்ணை மறிக்கிறான், அப்புறம் இறங்கி வந்து கண்ணாடியை குத்துகிறான். அப்புறம் அவர் பெண்கள் பயந்து அரண்டு தொலைபேசியில் யாருக்கோ சொல்லிக்கொண்டு தடுமாறுகிறார், பின்னால் வருகிறார்கள், பின்னால் போய் மறிக்கிறான். அப்போ அந்த மூடி இருக்கின்ற கதவு என்பதனால் சரியாக போய்விட்டது. இன்னும் கொஞ்ச நேரம் கூடுதலாக இருந்திருந்தால் அவன் உடைத்து விட்டு, ஏன்னா கல்லை எடுத்து அடித்தா கண்ணாடி உடையுது, பிறகு அவளை பிடித்து கையை பிடித்து இழுப்பதற்கு, கதவை திறந்து விடுவதற்கு, இதுக்கு எத்தனை பேர் போகிறார்கள், கொடி கட்டி கொண்டு போகிறார்கள். எல்லாவற்றிலும் ஆளுங்கட்சிக்காரன் ஞானசேகரன் யார்? அண்ணா பல்கலைக்கழகத்தில் கற்பழித்தவன் கட்சிக்காரன். ஏனென்றால் அவன் 20 வழக்கில் சம்பந்தப்பட்டவனை இரவு படுப்பதற்கு வீட்டுக்கு அனுப்பி விடுகிறார்கள், அவனை லாக்கப்பில் வைப்பதில்லை. அதனால்தான் உயர்நீதிமன்றம் 3 சிபிஐ அதிகாரிகளை உள்ளே நிலைத்தது, பெண் அதிகாரிகளை. ஆகவே ஒரு பெண் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பத்திரமில்லை, மாமல்லபுரத்துக்கு போகிற வழியில் அவள் பத்திரமாக இல்லை. அவள் என்னோடு வராதே என்று சொன்னால் அவள் ரயிலில் தள்ளப்படுவாள். பொதுவாக நாட்டிலே மக்களுடைய பண்பாடு குறைந்திருப்பதற்கு காரணம் ஆட்சியாளனுடைய பண்பாடு குறைந்திருப்பதனால் மக்களுடைய பண்பாடு குறைகிறது. எப்பொழுதுமே மன்னன் எவ்வழி அவ்வழி மக்கள். திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டேன் என்று ஆழ்வார்கள் சொல்வார்கள். திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டேன். மன்னன் வந்து திருமாலின் அம்சமாக ஆகிவிடுகிறான். ஏனென்றால் அவன் மக்களின் நன்மைக்காக ஆளுகிறான். நீ என்ன நன்மைக்கு ஆளுகிறாய்? கட்சிக்காரன் அவ்வளோ பேருக்கும் 80 லட்சம் பேர் கட்சியில் இருக்கிறான் என்றால் அவன் மந்திரியாக இருப்பான், எம்எல்ஏ ஆக இருப்பான், வாரிய தலைவராக இருப்பான், அப்புறம் எம்எல்ஏ பஞ்சாயத்து தலைவர் வரலும் பதவிகளை பகிர்ந்து கொள்வான். அதுவும் கான்ட்ராக்ட் எடுப்பான். அப்புறம் ஒன்றுமே இல்லை என்றால் அவனுக்கு தையல் மிஷின் வேட்டி சட்டை கொடுத்து தான் அவனை கூட்டத்தில் இருக்க வேண்டும். போலீஸில் ஒரு காரியம் அவனுக்கு வேண்டும் என்றால் எப்படியாவது ஒரு பயன் இல்லாமல் அரசியல் கட்சியில் சேருவதில்லை. என் கட்சியில் ஏன் சேர மாட்டேன்றான்? என்னிடம் ஒரு 10,000 பேர் இருக்கிறார்கள். ஆனால் கூட்டம் நடத்த மற்றவற்றுக்கெல்லாம் பணம் இல்லை, சக்தி இல்லை, சிரமப்படுகிறோம். ஏன் அவன் சேர மாட்டேன்கிறான்? நான் அவனை விட நல்ல கருத்தை தான் சொல்லுகிறேன், நேர்மையாகத்தான் இருக்கிறேன், ஒன்றும் இல்லை, நான் எப்படி இருக்கிறேன் என்று அவனுக்கு தெரிகிறது. அவன் பாராட்டுகிறான். ரொம்ப பழக்கப்பட்டவன் சேர்ந்து கொள்ளுகிறான். அது செயல்படுத்துவதற்கு சக்தி இந்த இப்படி கெடுத்து விட்டார்கள் அரசியல்.
இல்ல இந்த விவகார
மாப்போசியால் கட்சி நடத்த முடிந்தது, என்னால் நடத்த முடியவில்லை. ம.பொ.சி இவ்வளவுக்கும் அச்சு கோர்க்கின்ற தொழிலாளியாக இருந்து தலைவனாக உயர்கிறார். அவரால் நடத்த முடிகிறது. நல்ல கருத்தை முன்வைத்தால் அவரை பின்பற்றுவதற்கு ஒரு கூட்டம் வந்தது. இங்கே ஒன்றுமே கிடையாதே, கெடுத்து விட்டார்களே. பண்பாட்டை கெடுத்தார்கள், ஒழுக்கத்தை கெடுத்தார்கள், நாணயத்தை கெடுத்தார்கள், நேர்மையை கெடுத்தார்கள். ஆளுகின்றவர்கள் இத்தகையவர்களாக இருந்தால் மக்கள் அதை விட மோசமாக இருப்பார்கள். அதுதான் இப்பொழுது நடக்கிறது.
இல்ல இதுல கொடி இருக்குங்கிறதுக்காகவே இது அங்க கொடி இருக்குங்கிறதுக்காகவே இது எல்லா பழியும் தூக்கி திமுக மேல போடுறது சரியா இருக்காது.
எந்த பெண்ணும் எது இல்லை, நான் சொல்வது வேறு, நீங்கள் சொல்வது வேறு.
ம் ம்
கொடி தேவையே கிடையாது. கொடி என்பது ஒரு அதிகாரத்தை வெளிப்படுத்துகின்ற தன்மை. அது அந்த அந்த பழக்கமே கூடாது என்று நான் சொல்கிறேன். முன்பெல்லாம் இவ்வளவு இல்லை. காமராஜ் ஆண்ட காலத்தில் ஏதாவது ஜில்லா காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் அவர்கள் 1-2 பேர் கட்டி கொண்டு திரிந்தை பார்த்துருக்கேன், சுதந்திர தினத்தினை கட்டி கொண்டு திரிவார்கள். இந்த கொடியை காட்டினால் போலீஸிலிருந்து விலகி கொண்டு விடலாம் என்பதை காமராஜ் அனுமதிக்க மாட்டார். அவன் வீட்டுக்கு அனுப்பிவிடுவார். அதனாலே அவனுக்கு கொடி என்பது தனியான அதிகாரத்தை தந்ததாக ஒரு நிலைமை இல்லை ராஜாஜி காலத்தில். ராஜாஜி சொல்கிறார், தலைமைச் செயலகத்தில் உனக்கு என்னடா வேலை என்று எம்எல்ஏ பார்த்து கேட்டார். இனிமேல் உலகத்திலே கடவுள் இது மாதிரி மனிதனை படைத்தால் தான் வர முடியும்.
இதுக்கு முன்னாடி ECRல இந்த மாதிரி எவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு, பெண்களை டீஸ் பண்ண.
இல்லை, நான் சொல்ல வர்றது தெரியுதா?
இல்ல எனக்கு புரியுது. இதுல இந்த கொடி
அதாவது பாதுகாப்பு இல்லை, ஆட்சியில் நேர்மை இல்லை, ஆகவே பாதுகாப்பு இல்லை. உங்களுடைய கட்சிக்காரனெல்லாம் பார்ப்பான் எப்படி மண் நீதியை உண்டாக்கினானோ, பார்ப்பான் செய்த ஒரே பெரிய குற்றம் ரெண்டு தான். மனு தர்மத்தை உருவாக்கினா பாருங்கள், அதுதான் பெரிய குற்றம். இன்றைக்கும் இந்த பார்ப்பனர்கள் மனு தர்மத்தை நாங்கள் we disown it என்று சொல்லிவிடுவார்களே, ஆனால் அவர்கள் மீது உள்ள பாதி பழி இறங்கிவிடும். அது ஒரு சமூகத்திற்கு ஒரு நீதி. அவனுக்கு ஒரு கொலையை சூத்திரன் செய்தால் அவனுக்கு மரண தண்டனை, பார்ப்பான் செய்தால் ஒரு 3 மாதத்திற்கு விளக்கேற்றினால் போதும் என்று ஒரு நீதி எழுதி வைத்தான் என்றால் அப்புறம் எந்த அந்த சமூகம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அடி வாங்கி கொண்டே இருக்க வேண்டியதான். இது அறிவுக்கு பொருந்தாது. அதே மாதிரி கட்சிக்காரன் வந்து பிராமின் is above லா என்பதுதானே மனு தர்மம். பிராமின் is above லா, அது சேம் ஜஸ்டிஸ் எல்லாருக்கும் என்பது கிடையாது. அதுதான் மனு தர்மத்தினுடைய அடிப்படை. அதனால தான் நம்ம எல்லாரும் அது மீது காரி துப்புகிறோம். அதே மாதிரியான தான் இவன் நடந்துக்கிறான். Party man is above law.
He will have his flag. He will have.
இல்லையே, பார்ட்டி அண்டர் the லா தானே இருக்கு. நீங்க சொல்ற ஞானசேகரன் இப்ப சிறையில தானே இருக்காரு. இப்ப அந்த கொடி கட்டி கொண்டு வந்தவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு அவங்கள கண்டுபிடிக்க தேடிட்டு தானே இருக்காங்க.
இங்கே வருங்க, இங்கே வருங்க, இது இப்படி பேசலாமா? இந்த ஞானசேகரனை முதல் நாள் பிடிச்சிக்கின்னு வந்து வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. அப்புறம் 4 நாள் கழித்து இது மக்கள் பார்வைக்கு வந்த பிறகு தான் இப்பொழுது சிபிஐ அதிகாரி உள்ளே வந்திருக்கிறாரே தவிர, கோர்ட் உள்ளே வந்திருக்கிறதே தவிர, எல்லா வழக்குகளும் நீதிமன்றத்தின் பார்வைக்கு போவதில்லை, எல்லா வழக்குகளும் சிபிஐயால் விசாரிக்கப்படுவதில்லை. ஆகவே இந்த நாட்டில் சட்டமில்லை, ஒழுங்கில்லை என்பதற்கு ஞானசேகரனுடைய வழக்கு ஒன்று சான்று. ரொம்ப அப்படி பெரிய அழுத்தம் கொடுத்தால்தான் பிறகு அவர் உள்ளே போவார். அதுவும் சிபிஐ அந்த வழக்கை எடுத்தால்தான் இனிமேல் நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது.
எஸ்ஐடி போட்டோ
இவர்களாக இருந்திருந்தால் கிடைக்க காலப்போக்கில் 2-3 ஆண்டுகள் உழட்டி விடுவார்கள் வழக்குகளை. ஏன்னா இவருடைய சர்க்கார் வக்கீல் தானே, சர்க்கார் வக்கீல் சர்க்கார் சொல்வதைத்தான் கேட்பான், சர்க்கார் வைத்திருக்கிற டிஎஸ்பி சர்க்கார் சொல்வதைத்தான் கேட்பான். அவனெல்லாம் நாங்கள் தனியாக அரசியல் சாசனத்தின் கீழே இயங்குகிறோம் என்ற அறிவெல்லாம் அவனுக்கு கிடையாது. ஆகவே யோக்கியனாக இவர்கள் இல்லாத போது நாட்டிலே பாதுகாப்பில்லை. ஒன்று சொல்லுகிறேன், ஒவ்வொருவனாக இப்பொழுது கிளம்பி கொண்டிருக்கிறான். இந்த நாட்டிலே நான் சொல்வது பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. பெண்கள் இந்த ஆட்சியில் அச்சமில்லாமல் வாழக்கூடிய நிலை இல்லை. ஆகவே நான் சொல்லுகிறேன், ஸ்டாலின் ஆட்சி முடிவது வரையிலும் பெண்கள் தன்னந்தனியாக எங்கும் போகக்கூடாது.
இல்ல, இது இவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்ட் தேவையில்லாத அச்சத்தை விதைக்காதீங்க சார்.
ஆமாம், போகக்கூடாது. ஏனென்றால் மக்களிடம் ஒழுக்கம் கெட்டிருக்கிறது. ஆட்சி தப்பாக இருக்குமானால் மக்கள் தப்பாக நடப்பார்கள். ஆட்சி தப்பாக இருந்தால் மக்கள் தப்பாக நடப்பார்கள்.
இல்ல, ஒன்னு ரெண்டு அங்கங்க நடக்கிற சம்பவத்தை ஒட்டு மொத்தமா பொத்தாம் பொதுவா பேச முடியுமா?
இங்கே பாருங்க, ஒரு பகுதி இல்லை ஒரு பகுதி மக்கள் மட்டும்தான் அவர்கள் உலகமே ஐயோ ராவணன் ஆண்டாலும் சரி, என்ன முசோலினி ஆண்டாலும் சரி, ஹிட்லர் ஆண்டாலும் சரி, அவன் நெறி பெறலாமல் இருக்கின்றவர்கள் கொஞ்சம் பேர் இருப்பார்கள், சிறுபான்மை அவர்கள். ஒரு முறை மொரார்ஜி தேசாய் சொன்னார், இந்தியாவினுடைய அரசியல், இந்தியாவினுடைய கிரிமினல் ப்ரொசீஜர் கோடை IPC கிழித்தெறிந்து விடுங்கள், அப்பொழுது என்னால் தப்பு செய்ய முடியாது என்று சொன்னார். அடியாப்பா, எனக்கு அந்த மனிதனை பார்த்து கொண்டே இருப்பேன். நான் அவரோட நல்ல பழக்கம், பப்பாக்கெல்லாம் போய் அவர் வீட்டில் பேசி கொண்டிருந்திருப்பேன். இங்கே வந்தபோது அவருடைய பேச்சை நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். நான் பார்த்த மனிதர்களிலேயே ராஜாஜி காமராஜ் போல் இன்னொரு பெரிய மனிதர் மொரார்ஜி தான். Perfect man. ஒரு சின்ன இந்த எம்பிக்களுக்கு கொஞ்சம் ஏதாவது கொடுத்து சரி பண்ணி வைத்துக்கொள்ளலாம், ஆட்சியை காப்பாற்றலாம் என்று கடைசியாக சொன்னபோது அது மோசமான முன்னுதாரணமாக இருப்பதற்காக நான் ஆட்சிக்கு வரவில்லை என்று சொல்லிவிட்டு தன்னுடைய ஆட்சி கவிழ இடம் கொடுத்தார். அந்த கால் மண்ணை எடுத்து நாமெல்லாம் நெற்றியில் வைத்துக் கொள்ள வேண்டும். இத்தகைய மனிதர்கள் இந்த மண்ணில் பிறந்திருக்கிறார்கள். இதெல்லாம் அதிசயமாக இருக்கிறது. இந்த அயோக்கியர்களுடைய ஆட்சியை பார்க்கின்ற போது இவையெல்லாம் அதிசயமாக இருக்கிறது. நான் சொல்கிறேன், பெண் பாதுகாப்பாக இல்லை. இது சாதாரண நடைமுறையாகிவிட்டது.
இல்ல, காவல்துறை தரப்புல இல்ல.
இல்லை இல்லை, நான் சொல்வதை கேளுங்க. ஏன் சாதாரணமான நடைமுறையாகிவிட்டது தெரியுமா? எல்லாம் தப்பித்துக் கொள்ளலாம், வரலாம், கொடுப்பதை கொடுக்கலாம்.
இல்ல, எங்க தப்பிக்கிறாங்க தப்பிக்கிறாங்க தப்பிக்கிறாங்க. ஞானசேகரன் தப்பிச்சாரா? இல்ல இல்ல, சிறையில தானே இருக்காரு. தப்பிக்கிறாங்க தப்பிக்கிறாங்கன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
ஏங்க சிபிஐ கைக்கு போய்கிட்டு இருக்கு இப்போ. இதை விட ஒன்று இல்லை இதை இதை விட ஒன்று சொல்கிறேன், வேங்க வயலில் மலங்கலந்த வழக்கில் நம்முடைய திருமாவளவனுக்கு இப்பொழுதுதான் அந்த மேல ஆஹா என்னடா என்னமோ குத்துதே என்று அவருக்கு இப்பொழுதுதான் தெரியும்.
தமிழக போலீஸ் தானே சார் அரெஸ்ட் பண்ணாங்க.
2 ஆண்டுகளாக எம்பி ஆவது முக்கியமாக இருந்தது, கூட்டணி முக்கியமாக இருந்தது, 4 எம்எல்ஏ இருப்பது முக்கியமாக இருந்தது.
அதுவும் முக்கியம் தானே ஒரு கட்சிக்கு, அது முக்கியம் தானே.
கேளுங்க, அதெல்லாம் முக்கியந்தாங்க. அதெல்லாம் இல்லாமல் நாட்டுக்கு தொண்டாற்ற முடியும், அதெல்லாம் இல்லாமல் நாட்டுக்கு நெருக்கடி ஏற்படுத்த முடியும். நீங்கள் மட்டும் காந்தி எந்த பதவியிலும் இல்லாமல் நெருக்கடி ஏற்படுத்தியது போல ஜெயபிரகாஷ் நாராயணன் ஒரு நெருக்கடி ஒரு பதவியிலும் இல்லை, நாட்டினுடைய அரசியலை மாற்றினான். அவன் மனிதனா நீ மனிதனா? நாட்டினுடைய அரசியலே மாறியது. ஒரு மனிதன் நினைத்தான் இது எமர்ஜென்சி, இது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் என்று ஒரு மனிதன் பேசினான். 2-3 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மனிதன் செத்தபோது இந்திரா காந்தி வந்து இறுதி மரியாதை செலுத்த வேண்டிய கட்டாயம் வந்து விட்டது. இந்திரா காந்தி மறுபடியும் சிறைக்கு போகின்ற தலைகீழ் மாற்றமெல்லாம் ஏற்பட்டது. ஆகவே முட்டாள்தனம் ஒன்று ஊட்டப்பட்டிருக்கிறது. அதிகாரம் என்பது we should be in power, அதாவது கவர்மெண்டல் பவர் என்பது நமக்கு ஊட்டப்பட்டிருக்கிற செய்தி. அது இல்லாமல் நாட்டிலே நீங்கள் ஒரு மனிதன் இருப்பதன் மூலமே அரசு அஞ்சுகின்ற நிலைமை வரும். அதெல்லாம் சும்மா இந்த ஏங்க இந்த திமுகவில் இருக்க ஸ்போக்ஸ் பர்சன் பேசுகிற பேச்சையெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டில் வந்து என்ன எல்லா அரசியல் தரமும் ஒன்றாகிவிட்டது. ஸ்டாலின் ஆளுகின்ற நாட்டிலே சீமான் தான் எதிர்கட்சி தலைவராக இருப்பார். அப்படி தான் இருக்க முடியும். ஸ்டாலின் ஆளுகின்ற நாட்டுக்கு சீமான் தான் எதிர்கட்சி தலைவர். ஆகவே அந்த காலங்களெல்லாம் போய்விட்டன. இப்பொழுதும் நான் சொல்லுகின்றேன், அயோக்கியத்தனமான ஆட்சி நடக்கின்ற காரணத்தினால் சாதாரண கட்சிக்காரன், மந்திரி, எம்எல்ஏ இவர்களெல்லாம் they are above law என்கின்ற நிலைமை. ஏதாவது ஒன்றை விதிவிலக்காக காட்டக்கூடாது. நெருக்கடி ஏற்பட்டு விட்டால் மாட்டுவான். நெருக்கடி ஏனென்றால் அவன் அடுத்த தடவை ஆட்சிக்கு வர முடியாது.
இல்ல கட்சி இல்ல திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரே ஒரு குறுக்கேள்வி.
இப்போ ஞானசேகர் இதை சொல்கிறேன், இதை சொல்லிவிட்டு பிறகு சொல்றேன். ஞானசேகரன் இவ்வளவு நெருக்கடி இல்லாவிட்டால் ஞானசேகரனுடைய வழக்கு சிபிஐக்கு போய் இதெல்லாம் இனிமேல் அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கும், அது ஒரு பக்கம் இருக்கணும். திருமாவளவன் 2 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து மலங்கலந்த வழக்கை நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் பேசுகிறார்கள். யாருக்காக நீங்கள் கட்சி வைத்தீர்களோ நீங்கள் பேசவில்லை.
ஏன் பேசல? போராட்டமே பண்ணாரு, வேங்கை வயல்ல போராட்டம் பண்ணாரு திருமாவளவன்.
என்ன போராட்டம்? ஏங்க நெருக்கடி நீங்கள் கொடுத்தா இங்கே வரேன், நெருக்கடி நீங்கள் கொடுத்தா ஸ்டாலினுக்கு மொழி பிதுங்கி வெளியே வந்துடும், குற்றவாளி தண்டிக்கப்பட்டுருவான்.
கூட்டணி குளம் தான் நெருக்கடி கொடுத்தாரு.
இல்லாவிட்டால் நீங்கள் யாருக்காக கட்சி வைத்திருக்கிறீர்களோ அந்த மனிதர்களுக்கு நீதி கிடைக்காத வரையில் உங்களுக்கு என்ன அங்கே கொஞ்சல், உங்களுக்கு என்ன அங்கே உறவாடல்? நீங்கள் யாருக்காக கட்சி வைத்திருக்கிறீர்கள்? கம்யூனிஸ்டுகள் தொழிலாளிக்கு வைத்திருக்கிறார்கள், திருமாவளவன் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வைத்திருக்கிறார். 2 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து நீங்கள் நெருக்கடி கொடுத்து இங்கே வாங்க பார்லிமெண்ட்டுக்கு போவோம் போகாமல் இருப்போம். எந்த மக்களுக்காக நான் வைத்தேனோ அந்த மக்கள் மலங்கலந்த தண்ணீரை குடிப்பது என்பது 2000 ஆண்டு. அம்பேத்கர் இப்பொழுது வந்தால் என்னுடைய காலத்தை விட மோசமாக இருக்கிறது என்பார். மேலே சட்டை போட்டுக்கொள்ளக்கூடாது, செருப்பு போட்டுக்கொள்ளக்கூடாது, வீதியில் வரக்கூடாது என்பதெல்லாம் கூட தண்ணீர் எடுக்கக்கூடாது என்பதுதான் மிகப்பெரிய கொடுமைகள் என்று நாம் எதிர்த்து போராடினோம். குடிக்கின்ற தண்ணீரில் மலங்கலப்பது என்பது, அதை குடித்து விட்டு பல பேர் உடல் நோயுற்றிருக்கிறார்கள்.
அதில் புகார் சொன்னவனின் மீதே வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது முழிக்கிறார் நம்முடைய திருமாவளவன். நான் எதற்காக சொல்கிறேன்னா, நீங்கள் நடத்துகிற, எனக்கு திருமாவளவனை பிடிக்கும், அவருக்கும் எனக்கு நல்ல நட்பு உண்டு, அதெல்லாம் இப்பொழுது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இந்த அதிகார அரசியலில் உள்ள மோகம் காரணமாக உங்களுடைய மக்களையே விட்டு கொடுத்து விட்டீர்கள். இப்பொழுது இனிமேல் நாம் தாங்க முடியாது, இந்த கட்சி நிலை பெற வேண்டும் என்றால் for the survival of this party we have to support our people என்கின்ற நிலை இப்பொழுதுதான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் சொல்லுகிறீர்கள் சிபிஐ விசாரணை பண்ணி இந்த கவர்மெண்ட்டை ஞானசேகரன் வழக்கு செருப்பால் அடித்ததை விட, ECR அந்த பெண்கள் செருப்பால் அடித்ததை விட, அந்த ரயிலில் தள்ளப்பட்ட பெண் செருப்பால் அடித்ததை விட, நம்முடைய இவர் நம்முடைய திருமாவளவன் சிபிஐ வழக்கு விசாரிக்க வேண்டும் என்று சொன்னபோது இந்த அரசாங்கம் நியாயமற்ற அரசாங்கம், இந்த போலீஸ் நியாயமற்ற போலீஸ், இந்த சர்க்கார் வக்கீல் நியாயமற்ற வக்கீல், இவர்கள் நியாயமற்றவர்கள், யாருக்கு பாதகம் யாருக்கு ஏற்பட்டதோ அவர்களையே குற்றவாளியாக ஆக்குகின்ற அரசு என்று சிபிஐக்கு இவர் போய்விட்ட பிறகு இனிமேல் இந்த அரசாங்கம் ஒஸ்ட் கவர்மெண்ட் என்பதை இவர் சொல்லாமல் சொல்லிட்டார். இதை தான் ஆதவ அர்ஜுனன் சொன்னார்.
இன்னைக்கு திருமாவளவன் சொல்லியிருக்காரு, கட்சி கொடி கட்டினதுனாலேயே அது திமுகன்னு ஆயிடாது, நீங்க பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டை வைக்காதீங்கன்னு சொல்றாரு. நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா இன்னைக்கு அவர் இப்படி சொல்லியிருக்காரு.
நான் சொல்கிறேன், கட்சி கொடி ஒருத்தன் ஏன் கட்டி கொண்டு போகிறேன், கட்சி கொடி ஏன் கட்டி கொண்டு போகிறேன், அவனுடைய நோக்கம் இல்லை இல்லை இருப்பது மட்டும் அல்ல, அதுக்கு அதிகாரம் இருக்கிறது.
அந்த கட்சியில இருக்கான்னு தான் சொல்றதுக்கு தான்.
நான் சொல்வது உண்மையாக இருந்தால் நம்ம வெட்டியாக பேசக்கூடாது, பொழுது வீணாகும். நான் சொல்கிறேன், அதில் it has power, அதனால் அவன் அதை பயன்படுத்துகிறான். எந்த ஆளுங்கட்சிக்காரனும் கொடியெல்லாம் போக மாட்டான். நான் அந்த ஹைவேஸில் போக நூற்றுக்கணக்கான வண்டிகளில் கொடி இருக்கும்.
அந்த காரை கண்டுபிடிக்க முடியல, அது ஒரு சிரமம் இருக்குன்னு காவல்துறை சொல்றாங்களே.
இப்போ அந்த நடைமுறையெல்லாம் விடுங்க. நான் சொல்கிறேன், எதுக்காக பொது இடத்துல கொடி கம்பம் நாட்டக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் சொன்னது, அதே காரணத்திற்காக கார்களை கொடி கட்டக்கூடாது என்று சொல்ல வேண்டும். எல்லா கொடிகளையும் அகற்றி விடுங்கள். சரி, நீங்கள் எந்த ஆதவ அர்ஜுனன் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக பேசிய போது அது இது சூழ்ச்சி என்று தான் நான் அம்பேத்கர் விழாவுக்கு போகவில்லை என்று சொன்னீர்களே, இப்பொழுது புதிய சூழ்ச்சி இந்த அரசாங்கத்தின் வாயிலாக உங்கள் மக்களே உங்கள் மக்கள் குடிநீரில் கலந்தார்கள் என்று சொன்ன பிறகு இதை விட ஒரு சூழ்ச்சி பெரிதாக இருக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள், நியாயமாக சொல்லுங்கள். நான் ஒன்றும் அவருக்கு பகையில்லை. நான் எனக்கு அவர் நல்ல பேச்சாளியே, நல்ல தகுதியான ஆள் என்று நினைக்கின்றவன் தான். என்ன அதெல்லாம் வேறு. நான் அரசியலுக்காக இதை பேசவில்லை. நாம் எல்லோரும் சேர்ந்து அரசியலை இன்னும் கீழ் நோக்கி கொண்டு போ, என்னால் அரசியல் கீழ் நோக்கி போகாது, அந்த நம்பிக்கையோடு தான் நான் சொல்லுகிறேன். நீங்கள் உங்களாலும் போகக்கூடாது. நாம் எல்லோரும் அரசியலை கீழ் நோக்கி விடவில்லை என்றால் ஒழுங்கான சமூகம் அமையும். இப்பொழுது சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு என்ன பொருள்? என்ன பொருள்? இந்த அரசாங்கம் யோக்கியதையற்ற அரசாங்கம் என்பது பொருள். இந்த போலீஸ் யோக்கியதையற்ற அரசு போலீஸ் என்பது பொருள். என்ன, இந்த சர்க்கார் வக்கீல்கள் நியாயமற்றவர்கள் என்பது பொருள். இப்பொழுது இதை சொல்லாவிட்டால் நம்முடைய மக்கள் நம்ம ஏற்க மாட்டார்கள் என்ற நிலைக்கு வந்த பிறகு சொல்லியிருக்கிறேன். 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தால் நீதி கிடைத்திருக்குமே.
இப்பொழுது நீங்கள் சிபிஐ வேண்டும் என்று சொல்வதன் மூலம் இந்த அரசாங்கம் நீதியற்ற அரசாங்கம் என்பதுதானே பொருள். செருப்பால் அடித்தவர்களிலெல்லாம் பெரிய செருப்பால் அடித்தது திருமாவளவன் தான். ஏனென்றால் சிபிஐ அவர் கேட்டார். கோர்ட்டு சொல்லட்டும், கோர்ட்டு சிபிஐ திணிக்கிறது பல இடங்களில். நீங்கள் என்றைக்கு ஒப்புக்கொண்டீர்களோ பிறகு இதை ஆதவ் அர்ஜுனன் சொன்னால் சூழ்ச்சி என்று சொன்னீர்கள். இந்த ஆட்சி <clears throat> மன்னர்கள் ஆட்சி, இது ஒரு தகுதியற்ற ஆட்சி என்று ஆதவ் அர்ஜுனன் சொன்னால் நீங்கள் கோபப்பட்டீர்களே, இது சூழ்ச்சி, அதனால தான். இப்பொழுது என்ன, இப்பொழுது நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீர்கள்? நீங்கள் சொன்னதை மறுபடியும் எத்தனை தடவை வேண்டுமானாலும் பேட்டி சொல்லலாம். என்ன கொடி கட்டியவனெல்லாம் கட்சி இன்னும் மறுபடியும் சமாதானம் சொல்லலாம். இவர் ஒன்று சொன்னார் பாருங்கள், எனக்கு அதனால தான். அதாவது ஒருத்தர் பார்த்து ஆகா இவர்களெல்லாம் தலைவர்களாக இருந்து இந்த நாட்டை நடத்த வேண்டும் என்று நாம் நம்ப வேண்டும், கருத வேண்டும். எனக்கெல்லாம் கக்கனை நான் பெரிய தலைவராக மதித்தவன், கக்கனுக்கு கீழே நான் பணியாற்றியவன் காமராஜனுடைய காங்கிரஸில். ஆகவே கக்கனையெல்லாம் பார்த்தா கையெழுத்து கும்பிட தோணும். அந்த மனிதன் பொது ஆஸ்பத்திரியில் போய் மொட்டை பாயில் படுத்து கிடந்தார். ஒரு மந்திரியாக இருந்த மனிதர், சொந்தமாக காசும் இல்லை பணமும் இல்லை, பேருந்தில் ஏறி கொண்டு திரிந்தார். அது ஜாதி ரீதியாக ஏன் துரைமுருகனை மந்திரியாக போடுங்கள் என்று சொன்ன அன்றைக்கு எனக்கு என்ன இப்படி இவ்வளவு சீசன்டு பாலிட்டிஷியன் ராமதாஸ் இப்படி ஆகிவிட்டாரே என்று தோன்றியது. அது வீட்டுக்கு 12 கோடி எடுத்திருக்கிறேன், பிறகு 13 கோடி எடுக்கிறேன். அடிக்க வேண்டிய லஞ்சம் பாக்கி கிடையாது, சுரண்ட வேண்டிய மணல் பாக்கி கிடையாது. 38,000 கோடி அடித்ததாக 5 கலெக்டர்களை கொண்டு போய் நீ நிறுத்தியிருக்க, நீ இல்லை நிற்கணுங்க. அவன் என்ன 38,000 கோடி எடுத்து கொண்டு போனானா அந்த கலெக்டர், நீ இல்லை நிற்கணுங்க. இந்த மாதிரியான ஒரு ஆளை துணை முதலமைச்சராக ஏன் போடவில்லை என்று கேட்டால் பிறகு நாடே இருக்காது, நாடே இருக்காது. இதை ஏன் ராமதாஸ் விவரமான அரசியல்வாதி, நுட்பமான அரசியல்வாதி, முனைப்பான அரசியல்வாதி ஏன் இதை சொல்ல வேண்டும்? அப்படி என்ன ஜாதியில் இருக்கிறது நான் கேட்கிறேன். நாம் பிறந்தோம், ஆணாக பிறந்தோம், இந்த ஊரில் பிறந்தோம், எந்த ஜாதியில் பிறந்தோம், இதெல்லாம் நாம வைத்து கொண்டால் உண்டு, இல்லை என்றால் இல்லை. அது ஆனால் நாணயமற்றவன் அதிகாரத்தில் இருந்தால் நாம் எல்லோரும் பாதிக்கப்படுவோம், எல்லோரும் பாதிக்கப்படுவோம். இதை சொல்லலாம் அவர். அப்படி என்ன உலகத்தில் இல்லாத ஜாதி பற்ற வேண்டியது இருக்கிறது? ஒரு தப்பான மனிதனையும் கூட அவனை துணை முதலமைச்சர் அமைச்சராக வைத்துக்கொள் என்று சொல்வது அவருடைய மதிப்பை இறக்கியது போல. சிபிஐயை பற்றி கூட திருமாவளவன் எப்படி சொல்கிறார் தெரியுமா? நீங்களாக அறிவித்து விடுங்கள், நீங்களாக அறிவித்து விடுங்கள், மதிப்பாக இருக்கும் என்று சொல்கிறார். யார் ஸ்டாலினா அறிவிக்க வேண்டுமா சிபிஐயை?
இல்ல அரசு
ஆனால் இது எப்படின்னா இன்னொருத்தன் அடிக்காமல் நீங்களே அடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வது போல். ஆனால் அதுக்காக ஒன்றும் இல்லை, இந்த சாஃப்ட்னஸ் இன்னும் போக மாட்டேங்குது. அதாவது நம்ம மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்காக ஏற்பட வேண்டிய சீற்றத்தை விட அந்த அரசுக்கு இன்னமும் அந்த தொட்டுக்கொள் துடைத்துக்கொள் என்று தான் அந்த உறவு இருக்கிறது. இதெல்லாம் நான் நேரடியாக வெளிப்படையாக ஏன் விமர்சிக்கிறேன் என்றால், மறுபடியும் பொது வாழ்க்கை பழைய தரத்தை அடையாதா என்கின்ற அடிப்படையில் தான் என்று நான் சொல்கிறேன்.
நீங்க
ஆகவே இங்கே வருங்க, இந்த அரசு அடிப்படையான சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிவிட்டது, பெண்களை பாதுகாக்க தவறிவிட்டது.
தாழ்த்தப்பட்ட மக்களை பாதுகாக்க தவறிவிட்டது. தான் ஆட்சியில் இருக்க வேண்டும், தன் மீது பழி வரக்கூடாது என்பதற்காக தாழ்த்தப்பட்டவர்களே தாழ்த்தப்பட்டவர்களின் குடிநீரில் மலத்தை கலந்து கொண்டார்கள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அந்த போலீஸ் இருப்பதும், அந்த போலீஸ் இனிமேல் நீதி தராது என்று திருமாவளவன் போன்றவர்கள் சிபிஐ அழைப்பதும், இப்படி ஒவ்வொருவனாக சிபிஐ அழைத்து கொண்டிருந்தால் நான் கேட்கிறேன், இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற பிரச்சனையை ஸ்டாலின் ஆளுகின்ற காலம் வரையில் எடுத்து விட்டால் நல்லது. இது என்ன, இது எப்படி இப்படின்னா உன்னோடு சேர்ந்தவனாலும் தாங்க முடியாத நிலைமை வருகிறதே. உன்னோடு சேர்ந்தவனும், அதாவது நான் கூட்டணிக்குத்தான், கூட்டணி தர்மத்துக்குத்தான் உண்மையாக இருப்பேன் என்பதை வாழ்க்கை கொள்கையாக கொண்டவர்கள் கூட தாங்க முடியாமல் வெளியே வந்து சிபிஐயை கூப்பிடுகிறார்கள். ஆகவே இந்த அரசு,
இல்ல, அவரு அப்பவுமே ஒரு முதலமைச்சரை விமர்சிக்காம காவல்துறை தான் சரியா செயல்படல, இந்த விசாரணை இன்னும் கூடுதலா வேணும், காவல்துறை தான் அவர் விமர்சிக்கிறாரு.
ஒரு பேச்சுக்கு சொல்லவா, ஒரு கம்பெனி கொள்ளை போய்விட்டது. வாட்ச்மேன் தான் தப்பு, வாட்ச்மேன் தான் தப்பு. வாட்ச்மேனை தகுதியானவனை போடவும் போதிய பாதுகாப்பை ஏற்படுத்தவும், ஒரு வாட்ச்மேனால் இதை காக்க முடியாது என்றால் 4 வாட்ச்மேன் போட வேண்டிதான் நிர்வாகத்தினுடைய பொறுப்பு என்பது போல, போலீஸ்காரன் தப்பாக இருந்தால் தப்பாக ஆக்கியதே நீங்கள் தானே. நீங்கள் தானே எல்லாவற்றையும் தப்பாக ஆக்குறீர்கள், சட்டத்தை மடக்கி வைக்கிறீர்கள், அவனை செயல்பட விடாமல் தடுக்கிறீர்கள். அவனே ஒரு 15-20% தப்பு செய்வான். அதாவது காந்தி ஆண்டாலும் 15-20% தப்பு செய்வான். 100% அவனை தப்பாக ஆக்குவது நீங்கள். ஏனென்றால் உங்களுக்கு வேண்டிய காரியங்களை எல்லாம் அவனை வைத்து கொண்டு தான் செய்ய வேண்டும். சவுக்கு சங்கர் உங்களை விமர்சித்தால் குண்டாசிலை போடுவீர்களே, அது என்ன நாட்டில் விமர்சிப்பதற்கு உரிமையே கிடையாது ஜனநாயகத்தில்? நீ தப்பு செஞ்சால் தப்பு செஞ்சால் என்று சொல்லக்கூடாதா? இதுதானே உங்களுடைய ஆட்சி முறை. ஆகவே போலீஸ் என்று நீங்கள் சொல்வது எடுத்து சொல்லி பார்க்கிறீர்களே தவிர, நீங்கள் ஒரு எதிர்க்கட்சியாக, எனக்கு எதிர்க்கட்சியாக செயல்படுவதற்கான முயற்சி அது. அதில் பயனடை நாம் 2 பேரும் சேர்ந்து மக்களுக்கான எதிர்க்கட்சியாக செயல்பட்டு அரசினுடைய மோசமான நிலையிலிருந்து அதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கட்சி. அதாவது என்ன நிலையிலும் இந்த கட்சி தகுதியற்ற கட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற கட்சி. ஸ்டாலின் ஆட்சி செய்கின்ற காலம் வரையிலும் பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் வெளியே செல்லக்கூடாது என்று நான் ஒரு சகோதரனாக ஒரு உணர்வோடு உங்களுக்கு சொல்கிறேன்.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT HOLIDAYS தான். South India's number 1 travel brand.
Vedanta Premium, Coimbatore's best retirement township starting from 65 lakhs.